Welcome back to my channel. இப்போ எல்லாருமே வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கீங்க. மெயினாக வந்து எல்லாத்தோட மீடியம் என்னவா இருக்குது? இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்துருக்கீங்க. இப்போது உங்கள் காலேஜில் எல்லா ஃபேக்கல்ட்டி வந்து எந்த மாதிரி மீடியத்தில் நடத்திக்கிட்டு இருக்காங்க? இங்கிலீஷ். ஏன்னா வந்து நம்மளுடைய தமிழ் பற்று எவ்வளோ இருக்கலாம், தமிழ் பற்று மேபி நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சுட்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்போ யூனிவர்சல் லாங்குவேஜ்னு சொல்லி வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு இன்ஜினியரிங் வந்து எதில் நடத்துவாங்கன்னா இங்கிலீஷில் தான் நடத்துவாங்க. உங்களுக்கு எக்ஸாமினேஷன் கொஸ்டின் வரப்போகிறது, நீங்கள் ஆன்சர் பண்ணுறது எல்லாமே வந்து இங்கிலீஷில் தான் வரப்போகுது. ஸோ அதுக்காக வந்து நம்ம இங்கிலீஷ் கண்டு பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஸோ வந்து நீங்கள் ஸ்கூலிங்கில் வந்து உங்களை வந்து எஸ்ஏ, பேராகிராஃப் இந்த மாதிரி உங்களை வந்து மெயினாக நீங்கள் படித்து மேபி வந்து தமிழ் மீடியம் படித்தவங்க பயந்துருக்கலாம். ஆனால் காலேஜில் வந்து நீங்கள் வந்து ஒரு எஸ்ஏ, ஒரு பேராகிராஃப் மாதிரி எழுத போகிறது இல்லை. புல்லட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அது நீங்கள் வந்து ஓரளவு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணால் போதும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நான் மெயினாக இப்போ நான் பேசுகிறது வந்து வில்லேஜ் பேக் ட்ராப்லையும் தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தமிழ் மீடியம் படிச்சுட்டு சார் நம்மளுக்கு இங்கிலீஷ் வராதுன்னு நீங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. மொத்தத்தில் வந்து இங்கிலீஷ் வந்து ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் தான். ஸோ இது வந்து ஒரு பெரிய கஷ்டமானதெல்லாம் கிடையவே கிடையாது. மேபி வந்து இப்போ வந்து நீங்கள் எஸ்பெஷலி தமிழ் மீடியமும் ஒரு வில்லேஜ் பேக்ட்ராப்பில் வந்த ஆல்மோஸ்ட் ஒரு 50% ஸ்டூடெண்ட் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து அவங்க நடத்துறது வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஃபீலாக இருக்கும். என்னடா இது, இவங்க எல்லாமே இங்கிலீஷ்லேயே நடத்துகிறாங்க, even maths, physics, chemistry, Python இந்த மாதிரி எல்லாமே வந்து இங்கிலீஷ்லேயே நடத்துகிறாங்களேன்னா அப்படி தான் இருக்கும். ஏன்னா வந்து எல்லா டீச்சருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னன்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் இங்கிலீஷ்லேயே பாடம் எடுங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு 1 மந்த்து ஹார்ட்லி வந்து 1 மந்த் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். என்னடா புரியவே புரியாது. ஏன்னா நீங்கள் ஒரு தமிழ் மீடியத்தில் வந்து நீங்கள் தமிழ் வழி கல்வி படிச்சுக்கிட்டு போக வந்து நிறைய ஸ்கூலிங்கில் வந்து தங்கிலீஷ், அதாவது தமிழும் இங்கிலீஷும் மிங்கிள் பண்ணி நிறைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் நடத்தி இருந்திருக்கலாம். பட் இன்ஜினியரிங்கில் வந்து ஒரு ரெப்புடேட் இன்ஸ்டியூஷன் லெவலில் நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் என்னவா இருக்கும்னா இங்கிலீஷில் தான் வந்து எல்லா ஃபேக்கல்ட்டியும் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ அதனால வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா இனிஷியல் வந்து கொஞ்சம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு இந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன்லி 1 மந்த் மட்டும்தான். 1 மந்த்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து தமிழ் ட்ராப்பில் வந்து உங்களுக்கு என்னடா புரியலன்னு மாதிரி தான் இருக்கும். போக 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 உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பேசிக்காக என்ன செய்யணும்னா, இப்போ யூடியூப்ஸ் நிறையா வந்துருச்சு. இப்போ நீங்கள் யூடியூப்பில் போய் வந்து பேசிக் இங்கிலீஷ், பேசிக் கம்யூனிகேஷன் இங்கிலீஷ்னு சொன்னோம்னா என் நம்பர் ஆஃப் சேனல்ஸ் இருக்குது. அந்த சேனல்ஸை வந்து நீங்கள் லேசாக பாருங்கள். இப்போ நீங்கள் யூடியூப்பில் போய் பாட்டு, சினிமா, எத்தனையோ கொரியன் மூவிஸ் என்னென்னமோ நீங்கள் பார்க்குறீங்க. பட் வந்து இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து நீங்கள் எது யூஸ் ஆகுமோ ப்ராப்பராக இந்த நேரத்தில் வந்து நீங்கள் யூடியூப்பில் போய் பேசிக் இங்கிலீஷ்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு காமெடியாக தான் இருக்கும். அவங்க பேசிக் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஐ, வி, தே, யூன்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. I am a boy, we are boys, he goes to market, இந்த மாதிரி ஒரு பேசிக்காக சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் பேசிக்காக வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் இங்கிலீஷ்னு சொல்லி இருக்கும், அதையே நீங்கள் பாருங்கள். இந்த பார்க்குறத வந்து நீங்கள் முதல்ல யார்கிட்ட வந்து உங்களுடைய பேர், உங்களுடைய கூட இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து பேசிக்காக வந்து இங்கிலீஷில் பேசி பழகுங்க. Hello, how are you, did you eat, what did you eat, இந்த மாதிரி வந்து are you coming from bus, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன இங்கிலீஷ். அந்த இங்கிலீஷில் வந்து நீங்கள் கிராமட்டிக்கலாக இருக்குன்னு அவசியமே கிடையாது. அதாவது நீங்கள் கம்யூனிகேஷன் என்னென்னா, நான் பேசுகிறது வந்து ஆப்போசிட் இருக்கிறவங்களுக்கு புரியணும். இதுக்கான மீடியம் தான் வந்து லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் தமிழில் வந்து நீங்கள் வந்து ஏ எப்படா இருக்கா, என்ன சாப்பிட்டீங்களா, இன்னைக்கு என்ன படம் பார்த்தீங்க, இந்த மாதிரி நீங்கள் யூஸ்வலாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறத நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் யோசிச்சு வந்து இங்கிலீஷில் பேச முயற்சி பண்ணுங்க. Did you see GOAT movie, how is the movie, yeah, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்ஸாக நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச ஆரம்பிச்சிங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அதே வந்து உங்களுக்கு ஹாபிட்டாக ஆயிரும். நீங்கள் வந்து ஒரு குறிக்கோளாக இருங்க. அதாவது நான் மெயினாக வந்து village backdrop Tamil medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் பேசுகிறேன். ஈவன் வந்து ஒரு சில டவுனில் இருந்தால் மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது பொருந்தும். நீங்கள் வந்து பேசிக்காக வந்து நீங்கள் இங்கிலீஷ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. இனிமே நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது இங்கிலீஷில் தான் பேசுவேன், இது எனக்காக பேசுகிறேன் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய காலேஜில் வந்து தமிழில் பேசினா ஃபைன், அந்த மாதிரி யாருக்கும் பயந்து வந்து நீங்கள் வந்து இங்கிலீஷில் பேசணும் கிடையாது. நீங்கள் முதல்ல என்ன நினைக்கணும்னா, இந்த இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் பேசுறதுனால என்னுடைய லைஃப் வந்து மேம்படும், என்னுடைய லைஃப்காக தான் வந்து இங்கிலீஷ் வந்து நான் பேசுகிறேன், என்னுடைய அச்சீவ், நான் வந்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும், ஒரு இன்டர்வியூவில் வந்து நான் ஸ்டக் ஆகக்கூடாது, நான் என் ஸ்டூடெண்ட்டை வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது நல்லா பண்ணணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் வர்றதுக்காக வந்து உங்களுக்காக தான் வந்து இங்கிலீஷ் படிக்கிறேன்னு நினச்சி நீங்கள் கம்யூனிகேஷன் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு not only வந்து இன்டர்வியூக்காக தான் நம்ம அல்டிமேட் எய்மு. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அதுக்கான கேட்வேஸ் என்னென்னா செமினார், கிளாஸில் வந்து ப்ரெசன்டேஷன்ஸ், இது எல்லாமே இங்கிலீஷில் நீங்கள் வந்து பழக வந்து மெயின் வந்து இதுக்கு ஹேர்டில் என்னென்னா உங்களுடைய கூச்சம் போகணும். இந்த கூச்சம் போகிறதுக்கு நீங்கள் பேசிக்ஸ் இங்கிலீஷில் நீங்கள் பேசி நல்ல நிலைமைக்கு வருவீங்கன்னு நம்பிக்கையோடு வந்து நம்புகிறேன். ஸோ இதுக்கு வந்து சொன்ன மாதிரி தான் யூடியூப்ஸில் நிறையா உங்களுக்கு பிடிச்ச சேனல்ஸ் பாருங்கள், பிடிச்ச மென்டார் இங்கிலீஷ் சொல்கிறத பேசுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க. அதே மாதிரி வந்து இங்கிலீஷ் பேப்பர் வந்து முடிஞ்சவரை வந்து கொஞ்சம் பேசிக் உங்கள் பிடிச்ச டைட்டில்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இது எல்லாம் பண்ணிங்கன்னா இங்கிலீஷ் வந்து ஒரு பேரியரே கிடையாது. இது வந்து உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து கொடுக்க போகிற உங்களுடைய சக்ஸஸோட கீ நினச்சி எல்லாருமே வந்து இங்கிலீஷ் வந்து கம்யூனிகேஷன் வந்து வளர்ப்பீங்க நம்பிக்கையில் இருக்கேன். மீண்டும் கல்லூரி சாலை அடுத்த வீடியோவில் வேறு டாபிக் பேசும் முறை. Like, comment, share, subscribe. Bye.